கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தலைசிறந்த தலைவன். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியம் சொல்கிறது, அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தேன் என்றார். இந்த உலகத்திலே பல துறைகளில் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக தலைவன் என்றால் ஒரு குறிப்பிட்ட நபரை நாம் நினைக்கிறோம். தலைவன் என்பவனை ஒரு குடும்பத்திலும் அல்லது அலுவலக ரீதியாக நாம் பார்க்க வேண்டும், அல்லது அரசாங்கத்தில் வேலை செய்வர்கள் அந்த கோணத்திலும் நாம் பார்க்க வேண்டும், அல்லது பொது வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். ஆக மொத்தத்திலே ஒரு தலைவன் தலைமை தத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வேதம் தெளிவாக கூறுகிறது. தலைவனின் குணங்களை பற்றி வேதம் சொல்வதை நாம் காண இருக்கிறோம். ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசை வெறுக்கிறதுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை 1000 பேருக்கு அதிபதியாகவும் 100 பேருக்கு அதிபதியாகவும் 50 பேருக்கு அதிபதியாகவும் 10 பேருக்கு அதிபதியாகவும் ஏற்படுத்தும்படி என்று சொல்லி நாம் யாத்திராகமத்திலே வாசிக்கிறோம். ஒரு தலைவனிடத்தில் காணப்பட வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் தெய்வ பயம், உண்மை, பொருளாசையை வெறுக்க வேண்டும், திறமை இருக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, இன்னும் பல சீஷர்களின் அனுபவத்திலிருந்து நாம் பார்க்கும்போது யார் பெரியவன் என்ற கேள்வி எழும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்பித்த ஒரு அருமையான ஒரு பாடம் என்னவென்று நாம் பார்க்கும்போது, தலைவனிடத்தில் எரிச்சல் இருக்கக்கூடாது, இருமாப்பும் சர்வாதிகாரமும் இருக்கக்கூடாது. தலைவன் என்றால் பணிவு இருக்க வேண்டும். அந்த தலைவன் பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும். தலைவன் ஒரு ஊழியக்காரனாக இருக்க வேண்டும். அந்த தலைவனுக்கு பரிசுத்தாவியுடைய ஏவுதல் இருக்க வேண்டும், ஞானமும் இருக்க வேண்டும், நற்சாட்சி உள்ளவனாக இருக்க வேண்டும். தலைவனிடத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்து போல அவன் இருக்க வேண்டும். அப்படியே மனுஷகுமாரும் ஊழியம் கொள்ளுபடி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். நல்ல தலைவனாய் நாம் இருப்போம், சமுதாயத்தில் காப்போம். உங்களில் எவனாகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அந்த தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தால், தலைவர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை பார்த்து கற்றுக்கொள்வாரானால் நிச்சயமாய் பலப்படுவார்கள்.
ஒவ்வொருக்கும் ஆண்டவர் தாமே வேலைகளை நியமிக்கிறார். அந்த பிள்ளைகள் பொறுப்பான இடத்திலே நிற்கும் போது அந்தந்த இடங்களிலே வேலை செய்வதற்கான தகுதியும் ஆவியானவர் மூலமாக கொடுத்து நடத்துகிறார். மனிதனுக்கு பயப்படாமல் சத்தியத்திலும் பின்வாங்கி போய்விடாமல் உறுதியாய் நிற்கத்தான் பலத்தை காலேபிற்கு கொடுத்தது அவன் விசுவாசமே. சிலுவை வீரர்கள் ஒவ்வொருக்கும் பரலோக சேனை கூட தாண்ட முடியாது என்று தோன்றுகிற இக்கட்டுகளையும் தாண்டி வரும் பலனை விசுவாசத்தின் மூலமே பெற்றுக்கொள்கிறார்கள். முக்கியமாக பொறுப்பான இடங்களிலே நின்று ஆண்டுடைய வேலைகளை செய்து வருகின்ற பிள்ளைகளுக்கு அநேக ஆபத்துகள் காத்திருக்கிறது. அந்த ஆபத்துக்களை பற்றின நினைவே என்னை நடுங்க வைக்கிறது. ஆனாலும் ஆண்டுடைய கரம் சுக்கானை திரும்பி நடத்துகிறது என்னும் நிச்சயம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைச்சிறந்த தலைவனாக இருக்க வேண்டும். நாம் இருக்கின்ற குழப்பங்களையும் தேவைகளையும் நம்மிடம் கொடுத்து விடும்படி பரலோக பிதா நம்மை அழைக்கிறார். என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவரே அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதற்கு அத்தாட்சியாக இருக்கிறது. எப்படிப்பட்ட உதவியற்ற நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது ஆண்டவரிடம் சொல்ல வேண்டியதை அவசியத்தை உணர்வோம். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும்போது விண்ணப்பங்களிலே பரலோக பிதா நாம் அசைக்கப்படுவோம். எனவே தேவனுக்கு பிரியமனாக தலைச்சிறந்த தலைவனாக குடும்பத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலே நாம் இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவை முன்வைத்த எந்த ஒரு தலைவனும் அந்த குடும்பம் அவரை பின்பற்றுபவர்கள் நிச்சயமாகவே ஆசிரிக்கப்பட்டிருப்பார்கள். இதை பார்க்கிற குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்தில் ஒரு தலைச்சிறந்த தலைவனாக நீங்கள் வாழ்ந்து பரலோகத்துக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழத்தக்க தேவனை கிருபை செய்வாராக. ஆமேன்.